இது வந்து எங்க அம்மா செய்யக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கும் நான் அதை செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால முடியறதே கிடையாது. முடிஞ்சா நீங்க வேணா இதை செஞ்சு பாருங்க. எங்க அம்மா காலையில எழுந்த உடனேயே குளிச்சுட்டு அடுப்பங்கரைக்கு வந்தாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த கைப்பிடி துணி, கறி துணின்னு நம்ம சொல்றோம் இல்லை, அது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது நான் இருந்த காலம், எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் சரி, நான் எங்கள் அம்மா கூட கிச்சனில் அங்கே இங்கே ஏதாவது சுற்றிக்கிட்டு அப்படி இப்படி ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு சக்கரை எடுத்து வாயில போட்டுக்கிறது, அதெல்லாம் ஏதோ ஒன்று எங்கள் அம்மா கூடவே இருக்கிறேன் அப்படின்னும் போது ஒரு நாள் கூட அந்த கைப்பிடி துணி அப்படிங்கிறது ஒரு பிச்சு பிச்சுன்னோ இல்லை ஒரு எண்ணெய் கசடோட ஒரு ஸ்மெல்லோடையோ இல்லைன்னா ஒரு அழுக்காகவோ இருந்ததே கிடையாது. இத்தனைக்கும் எங்கள் அம்மா வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் அந்த துணியை வந்து வேற துணி மாற்றுவாங்க. ஒரு வாரம் முழுக்க அந்த ஒரு துணி தான் வச்சுப்பாங்க. ஆனால் அது நல்லா எண்ணெய் போக கசக்கிட்டு சுத்தமாக இருக்கும். காலையில் அந்த கிச்சனில் அந்த கரி துணியை கையில் எடுக்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த துணி.